மின்மினி. 1998 பிறந்திருக்காங்க. இவங்க பிஆர்க்கு முடிச்சிருக்காங்க. சுவாதி ஒன்றாம் பாதங்க, துலாம் ராசி, சிம்ம லக்கணம். ஜாதக அமைப்பு ராகு கேதுங்க. இந்த பாப்பா பிஆர்க்கு முடித்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க எதிர்பார்க்கறது பிஆர்க்காக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து என்னென்னா மெக்கானிக்கல் பிஇ மெக்கானிக்கல் முடித்த பெங்களூர் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க இருந்தால் இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் மேட்ச் பண்ணலாம். இதுவும் பாப்பா அகல்யா, 2000இல் பிறந்திருக்காங்க. 28/7/2000. இது சுத்த ஜாதகங்க. இது வந்து என்னென்னா படித்த வசதியான சுத்த ஜாதகம் மணமகன் தேவைங்க. அகல்யா. இதை நீங்கள் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்கணுன்னா இந்த யூடியூப் சேனலை நீங்கள் போய் பார்க்கலாம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பாப்பாவை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். இந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம் ஜனனிங்க, கோயம்புத்தூருங்க. இந்த பாப்பாவை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணால் இந்த யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா பற்றிய ஃபுல் விவரம் தெரியும். கோகுலுங்க. அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் ராதாமணி. 15/8/1993 ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க. ஆடி 31ங்க, 9:15 AM. ஈரோடுங்க. புனர்பூசம் பாதம் 1, மிதுன ராசிங்க, கன்னி லக்கணம். திதி வந்து திரையோதசி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வில்லரசம்பட்டி அமிர்தா டேபிள் டாப் இதில் வந்து வெட் கிரைண்டர் அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், சுத்த ஜாதகம்.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது என்னுடைய நேரடி பதிவு அல்ல. அதுக்கு அடுத்தது பார்க்கலாங்க. சரவணன். என்எஸ் சரவணனுங்க. இவர் பிடெக்கு மெக் முடிச்சிருக்காரு. எஸ்ஆர்எம் சென்னை. 17/6/1990இல் பிறந்திருக்காரு. 2:55 PM. Thirumangalam, Madurai மாவட்டங்க. சிவப்பு, 5.10, ரேவதி நட்சத்திரம், மீனராசி, துலாம் லக்கணம். SK mart dairy farm and இதுங்க. 30,000 ரூபா சேலரி வாங்குறாரு. அப்பா பேர் செல்வராஜ், அரசு பணி. அம்மா இல்லை, நாகலட்சுமி லேட். லாவண்யா, பிகாம். காமாட்சி அம்மன், திருமங்கலங்க. மதுரையில் இருக்கிற காமாட்சி, திருமங்கலத்தில் இருக்க காமாட்சி அம்மன் உங்களுக்கு குலதெய்வம். இது ராகு ஜாதகம். இதுக்கு மேட்சிங்காக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்த லைவில் நான் சந்திக்கிறேங்க. வாழ்க வளமுடன்.